விசேஷமாக ஆண்டவரே இந்த விபிஎஸ் கிளாஸை ஆண்டவரே இந்த 7 நாட்களும் ஆண்டவரே நீ ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை ஞானத்தினாலும் உம்முடைய அறிவின் ஆற்றலினாலும் உம்முடைய பிள்ளைகள் நடத்தினீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த பிள்ளைகளை மிகுந்த பிரயாசத்தோடு உம்முடைய பெற்றோர்கள் அதை ஆயத்தப்படுத்தி அனுப்பினார்களே, பெற்றோர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த குழந்தைகளுக்கு இன்னும் மெய் ஞானத்தை, அறிவை, ஆற்றலை, சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை ஆண்டவரே இந்த பூ உலகத்தில் வாழ்வதற்கு வேண்டிய ஆண்டவரே பாதுகாப்பு நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாய் இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துகிற உடன் ஊழியர்களுக்காக, அருமை ஆண்டவரே அன்பு வாலிப பிள்ளைகளுக்காக, அருமை மாதர்களுக்காக நன்றி சொல்லி ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள், வரத்தடைப்பட்ட பிள்ளைகள் யாவரும் கூட்டி சேர்த்து இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை மிக சீரும் சிறப்புமாக ஆசீர்வாதமாய் கர்த்தர் நடத்தி கொடுக்கும்படியாய் உம்முடைய அன்பின் கரத்தில் கொடுக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தின் வழியாய் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. உட்காரும். இப்பொழுது கிருபா அவர்கள் வந்து ஒரு சிறப்பு பாடலை ஒரு 2 சரணத்தை பாடி தேவநாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். ஆமென். இல்லை உட்காருங்க, கீழே உட்காருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. ஆமென். சின்ன சின்ன பிள்ளைகளே வாரீர், கொள்ளை கொள்ளும் நல்ல கதை சொல்லுவேன். சின்ன சின்ன பிள்ளைகளே வாரீர், உள்ளம் கொள்ளை கொள்ளும் நல்ல கதை சொல்லுவேன். நமக்காகவே நாதர் இயேசுவே சொல்லி தந்த இன்ப கதை சொல்ல போகிறேன். நமக்காகவே நாதர் இயேசுவே சொல்லி தந்த இன்ப கதை சொல்ல போகிறேன். சின்ன சின்ன பிள்ளைகளே வாரி, உள்ளம் கொள்ளை கொள்ளும் நல்ல கதை சொல்லுவேன். மேய்ப்பனாம் நூறாடு கொண்டவர் ஒன்றை காணாமல் அங்கும் இங்கும் அலைந்தார். மேய்ப்பனாம் நூறாடு கொண்டவர் ஒன்றை காணாமல் அங்கும் இங்கும் அலைந்தார். காடெல்லாம் தேடினார், ஓடோடி திரிந்தார், காணாத ஆட்டை கண்டு அணைத்தவர் மகிழ்ந்தார். சின்ன சின்ன பிள்ளைகளே வாரீர், உள்ளம் கொள்ளை கொள்ளும் நல்ல கதை சொல்லு சொல்லு. மேய்ப்பனாம் இயேசு நம் ஆண்டவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் நிலையானவர். மேய்ப்பனாம் இயேசு நம் ஆண்டவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் இல்லை ஆண்டவர். பாதையை காட்டினார், பரிவுடன் தேற்றினார், காணாத ஆட்டை கண்டு கண்டு தவர் மகிழ்ந்தார். சின்ன சின்ன பிள்ளைகளே வாரி, உள்ளம் கொள்ளை கொள்ளும் நல்ல நல்ல சொல்லுவே. சின்ன சின்ன பிள்ளைகளே வாரி, உள்ளம் கொள்ளை கொள்ளும் நல்ல கதை சொல்லுவே.
அல்லேலூயா, அல்லேலூயா. சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். ஆமென். கரங்களை தட்டி ஆமென்.
சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை கண்டு வியக்கும். உன்னை கண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை கொண்டு வியக்கும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள, சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்ததையா ஒரு கூட்டம். நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாமல் போனதையா ஓடி. உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்தது ஒரு கூட்டம். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்தது ஒரு கூட்டம். நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாமல் போனதை ஓடி. நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாமல் போனதையா ஓடி. உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள, சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும், உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை கொண்டு வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். உன் உள்ளத்துல கர்த்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள, சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தார், பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லம வல்லமா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். ஆமென். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
Praise the Lord. Hallelujah. கர்த்தனாலோ இந்த விடுதலை இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு வரவேற்கிறேன். இந்த விடுமுறை வேதாகம பள்ளியில் 7 நாட்களும் விசேஷமாய் இந்த பிள்ளைகளை வைத்து தேவன் பெரிய அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். இதில் விசேஷமாய் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்க்க முடிய உங்களை வந்திருக்கிறவங்களை யாவரும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். முதலாவதாக மனப்பாட வசனத்தை வாசிக்க போறாங்க மோனிஷா, பி மோனிஷா.
துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். நீதிமொழிகள் 15:29. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12:2. கர்த்தர் உமது வசனம் என்றென்றுக்கும் வானவில் நிலைத்திருக்கின்றது. சங்கீதம் 118 119 89. கர்த்தாவே உமது வசனம் என்றென்றுக்கும்.
கடைசியாகவே என் சகோதரனே, கர்த்தருக்கும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். எபேசியர் 6:10. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதம் 50:15. ஆமென், அல்லேலூயா.
கரங்களை தட்டி பிள்ளைகளை உற்சாகப்படுத்தலாம். இரண்டாவதாக பி ஷாலினி. பி ஷாலினி.
துர்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்டிருக்கிறார். நீதிமொழிகள் 15:29. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12:2. கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. சங்கீதம் 119:89. கடைசியாகவே என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். எபேசியர் 6:10. கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர். சங்கீதம் 118:14. கர்த்தர் துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 107:1. அல்லேலூயா. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 106:1. ஆமென், அல்லேலூயா.
பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணி கரங்களை தட்டி அவங்கள நீங்கள் மகிழ் வைக்கணும். ஆமாம். அடுத்ததாக ஏ அக்ஷிதா. அக்ஷிதா, ஏ அக்ஷிதா.
துர்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். நீதிமொழிகள் 15:29. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பெயர் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12:2.
கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களும் நிலைத்திருக்கிறது. சங்கீதம் 119:89.
கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாமா? ஆமாம். ஃபஸ்ட்டு முதல் பாடல் welcome dance. VBS பிள்ளைகளை வரவேற்கும்படியாக இந்த பாடலை போட போகிறாங்க. நடனத்தை ஆசிரியர்கள் வந்து அதை welcome பண்ணி தன்னுடைய பிள்ளைகளை வரவேற்க போகிறாங்க.
Welcome dance ஆடின உங்கள் டீச்சர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். அடுத்ததாக மனப்பாட வசனம் தாரணி.
ஆபத்து காலத்தில் என்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதம் 50:15. துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். நீதிமொழிகள் 15:29. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12:2. கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. சங்கீதம் 119:89. கடைசியாகவே என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். எபேசியர்.
காசு பணம் கொடுக்க போகிறதில்ல, கரங்களை தட்டி என்கரேஜ் பண்ணுங்க. ஆமாம். அடுத்ததாக முதல் நடனம் என்னன்னா தானே தானே அந்த பாடலை ஆட வர இருக்கிற ஷாலினி, அக்ஷரா ரூத், மோனிஷா, அக்ஷிதா, ஷாலினி, லிலிதாவா, லிஷிதாவா?
கரங்களை தட்டி பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணுங்க. உங்கள் கரகோஷம் தான் அவங்கள அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஆமாம், அடுத்ததாக மனப்பாட வசனம். அடுத்ததாக லிஷிதா மனப்பாட வசனம்.
துன்மார்க்க.